ராஜபக்சேவின் இந்திய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. டெல்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறவுள்ள நரேந்திர மோடி பதவியேற்பு விழாவில் இலங்கை அதிபர் ராஜபக்சே பதவியேற்கவிருக்கிறார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு தமிழ் அமைப்புகள் கண்டன போராட்டங்களை நடத்தி வருகின்றன. இந்நிலையில் குன்னூரிலிருந்து உதகை செல்லும் மலை ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட முயன்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரை போலீசார் கைது செய்தனர்.
1.5 லட்சம் தமிழர்களை கொன்று குவித்த இனவெறியன் ராஜபக்சேவை மத்தியில் ஆளப்போகும் மதவாத பிஜேபி அரசு வரவேற்பதை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கிறோம். நாளை நடைபெறும் பதவியேற்பு விழாவிற்கு ராஜபக்சே வரக்கூடாது என்பதை வலியுறுத்தி நாங்கள் இன்று ரயில் முற்றுகை போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நாளை நடைபெறும் அந்த பதவியேற்பு விழாவிலே தமிழகத்தை சார்ந்த எந்த அமைச்சர்களோ தமிழகத்தை சார்ந்த எந்த அரசியல் கட்சி தலைவர்களோ கலந்து கொள்ளக்கூடாது. அப்படி கலந்து மீறும் பட்சத்தில் விடுதலை சிறுத்தைகள் கலந்து கொள்ளும் அனைத்து தலைவர்களையும் முற்றுகையிடும் போராட்டம் நடத்தவும் என விடுதலை சிறுத்தைகள் எச்சரிக்கையோடு நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.
இதேபோல சென்னை தாம்பரத்தில் சென்னை கடற்கரைக்கு புறப்பட தயாராக இருந்த மின்சார ரயில் முன்பு அமர்ந்து அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறியலில் ஈடுபட்ட அக்கட்சியைச் சேர்ந்தவர்களை போலீசார் கைது செய்தனர்.